வணக்கம். திருஞான சம்பந்தர் இந்த தேவார பாடலை பாடித்தான் கடவுளிடம் பொன்னும் பொருளும் பெற்றார். நீங்களும் இந்த தேவார பாடலை பாராயணம் செய்து கடவுளிடம் பொன்னும் பொருளும் பெற வேண்டும். இந்த தேவார பாடலை நீங்கள் பாராயணம் செய்து வந்தால் கடவுள் உங்களுக்கு தேவையான செல்வத்தை அளிப்பார். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேன் அல்லேன் தாளிளந் தடம்புனல் தயங்கு சென்னிப் போலிள மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல்விரி நறுங்கொன்றைப் போதணிந்த கனலெரி அனல்புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாதென்னா கைமல்கு வரிசிலைக் கணையொன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர்க் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெறி உறினும் எந்தாய் உன் அடியலால் ஏத்தாதென்னா ஐந்தலை அரவுகொண் டரைக்கசைத்த சந்தவென் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினை வரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாதென்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழலெழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே.
பேரிடர் பெருகி ஓர் பிணி வரினும் சீருடைக் கழலல்லால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மல ரடியல்லால் உறையாதென்னா கண்ணனும் கடிகமழ்த் தாமரைமேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணி வரினும் அத்தா உன் அடியல்லால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறன் உரைக்கப் பக்தர்க்கு அருள் செய்து பயின்றவனே. இதுவோ உமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேற்படை எம் இறையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின் நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன் ஏறுவர் நிலமிசை நிலையிலரே. இந்த பதிகத்தை பாராயணம் செய்து கடவுளிடம் உங்களுக்கு தேவையான பொன்னும் பொருளும் பெற்று நீடூடி வாழ்க என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.